இப்போ Chakkara Pongal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பாருங்கம்மா, இப்போ நான் வந்து 3/4 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி 1/4 கப்பு சிறு பருப்பு எடுத்திருக்கேன், அதாவது பாசிப்பருப்பு 1/4 கப்பு. இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா நம்ம கழுவிடலாம். பாருங்கம்மா, இப்போ நம்ம பாசிப்பருப்பும் அரிசியும் நல்லா கழுவிட்டோம். பாருங்கள், பாசிப்பருப்பும் பச்சை அரிசியும் சேர்த்து இதால் நான் 1 கப்பு போட்டிருக்கேன். இதால் நம்ம தண்ணி வந்து 2 கப்பு சேர்க்கணும், 1க்கு 2. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு, நீங்கள் வந்து தண்ணி சூடு பண்ணிடலாம் அரிசி போடணுன்னு அவசியம் இல்லைம்மா. நீங்கள் அப்படியே ரெண்டும் கழுவி ஒன்றாவே வச்சிடலாம். இப்போ பருப்பும் அரிசியும் வந்து நம்ம தண்ணி சேர்த்து வச்சுருக்கோம். நல்லா வந்து வேகணும். வேகிறதுக்கு வந்து 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும் நமக்கு பொங்கலாக ரெடியாகி வேகிறதுக்கு. பாருங்கம்மா, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு வந்து தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக இந்த மாதிரி வரணும். அதே மாதிரி விட்டுட்டு அப்படியே இருக்கக்கூடாது. நம்ம பாத்திரத்தில் செய்கிறதுனால கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிக்கும். நமக்கு வந்து ஒரு கொதி வந்ததும் அடுப்பு தீ வந்து குறைச்சிடணும். இப்போ இந்த டைமில் வந்து நான் 1/4 கப்பு பால் சேர்க்குறேம்மா. பச்சை பால் தான் சேர்க்குறேன். சக்கரை பொங்கலில் வந்து பால் சேர்த்தோமா சக்கரை பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பால் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நமக்கு அடுப்புலேயே இருக்கணும். சிம்மில் வச்சுடுங்க. கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, டக்குன்னு அடி பிடிக்கும். பாருங்கம்மா, நமக்கு பால் சேர்த்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். எப்பயுமே வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து தண்ணி நல்லா இழுத்துடணும் பொங்கலில். அதுக்கப்புறம் தான் நம்ம வெல்லம் சேர்க்கணும். தண்ணி இருக்கும் போதே வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா நீர்த்து போயிடும், பொங்கல் வந்து திக்காக வராது. நான் வந்து 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடியை நறுக்கிடுங்க. இப்போ வெல்லத்தை எடுத்து கொஞ்சம் உடனே கொட்டிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடவே ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 ஏலக்காய் எடுத்து ரெண்டு ரெண்டாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வந்து பவுட்ராக வேணுன்னா கூட நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ வெல்லமும் ஏலக்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் நமக்கு வந்து வெல்லம் சேர்த்து கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து வெள்ளை வாசனை வரும் நமக்கு பொங்கல். அந்த வெள்ளை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நமக்கு அடுப்புலேயே இருக்கணும். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சிடணும், ஃபாஸ்ட்டாகவே இருக்கக்கூடாது. பாருங்கம்மா, நமக்கு வெல்லம் சேர்த்து நல்லா கரைஞ்சிச்சு பாருங்கள். நல்லா 5 நிமிஷம் நல்லா கரைஞ்சிச்சு. நமக்கு இப்போ வந்து வெல்லம் ஸ்மெல்லே இருக்காது, பொங்கல் வாசனை தான் வரும். கரெக்டாக இந்த பதத்தில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சக்கரை பொங்கலுக்கு வந்து மெயினானது நெய்ங்கம்மா, அதனால் நெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு முந்திரி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. முந்திரி சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டே இருங்க. கொஞ்சம் பொன்னிறமாக செவந்து வரணும் நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் நம்ம தேவையான அளவு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம்.
காஞ்ச திராட்சை சேர்த்து அது ஒரு பபுள்ஸ் வரும் நல்லா, அந்த அளவுக்கு நல்லா செவர விட்டுருங்க. முதல்ல வந்து நம்ம முந்திரி சேர்த்துடணும், அதுக்கப்புறம் தான் வந்து திராட்சை சேர்க்கணும். உங்களுக்கு திராட்சை பிடிக்காதவங்க முந்திரி மட்டும் போதும். பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம செய்து வச்சுக்கிற பொங்கலில் சேர்த்துடலாம். அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான சக்கரை பொங்கல் ரெடி. அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.